நிறைய பேர் சொல்லுவாங்க, அதாவது பெட்டி பிரிக்க பிரிக்கிறதுல என்ன ஒரு கஷ்டமான வேலை அப்படின்னா, ராணி தேனி எப்படி இருக்குன்றதை கண்டுபிடிச்சி, அது ராணி தேனிக்கான முட்டை கண்டுபிடிச்சி, இதெல்லாம் கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் தான் வந்து பெட்டியை பிரிக்க முடியும், அது ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்லாம் சொல்றீங்க. அதெல்லாம் கிடையாது. வெறுமனே வந்து மூணு சட்டத்தை அதில் எடுத்து வச்சு அதை ஒரு தனி பெட்டியா வந்து அதை தேனி பெட்டியா வந்துட்டு வளர்க்க போறேன். அதை எப்படி வளர்க்குறேன்னு சொல்லிட்டு ஸ்டெப் ஸ்டெப்பா வந்துட்டு வாரம் ஒரு வீடியோ வந்து உங்களுக்கு வெளியிட போறேன். அதை வீடியோ பாருங்க, தெரிஞ்சுக்கிறங்க. கட்டாயம் வந்து நீங்களும் தேனி பெட்டி வளர்க்கலாம். இந்த வீடியோ முழுமையா பாருங்க, ஸ்கிப் பண்ணாதீங்க. நம்ம வந்து பொதுவாக வந்து இது வரைக்கும் வந்து மாஸ்க் மாட்டினதில்லை, சேஃப்டி மாஸ்க் மாட்டி வந்து நம்ம பெட்டியை வந்து இது பண்ணது கிடையாது. இன்னைக்கு பெட்டியை பராமரிக்கிறதுக்கு, பெட்டி பிரிக்கிறதுக்கு வந்து சேஃப்டி மாஸ்க் மாட்ட தான் போகிறோம். ஏன் அப்படின்னா இதுல அதிகப்படியான ஈக்கள் இருக்கு. இந்த ஈக்கள் வந்து நம்மளை ஆஹ் ஒன்று ரெண்டு கடிச்சிருது. அப்படி கடிச்சிடக்கூடாதுன்றதுக்காக வந்து இன்னைக்கு சேஃப்டி மாஸ்க் மாட்டிக்கிட்டே வந்துட்டு நம்ம அந்த பெட்டியில பிரிக்க போறோம். சரியா? இப்போ வந்து புழு அறையிலேருந்து தான் வந்து நம்ம மூணு சட்டங்களை எடுத்து அங்கே வைக்க போகிறோம். அதனால வந்து நம்ம தேன் அறையை வந்துட்டு திறக்க போகிறதில்லை. ஏன்னா இதில் அதிகப்படியான ஈக்கள் இருக்கிறதுனால வந்துட்டு ரொம்ப பொறுமையை எடுத்து இந்த தேன் அறையை வந்து கீழே வச்சிடுறோம். சரியா? இப்போ பக்கத்தில் உள்ள பெட்டியில் வந்து மூணு காலி சட்டங்கள் அதை வச்சு இப்போ இதுலேருந்து அடைகளை தூக்கி இங்கே நம்ம மாற்ற போகிறோம். இதில் பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா ஆறு அடைகள் இருக்கா, இதுலேருந்து வந்து மூணு அடைகளை மட்டும் நம்ம தூக்கி அங்கே தனியாக மாற்ற போகிறோம். இதில் பார்த்தோம் அப்படின்னா முழுமையாக வந்து நல்லா தேன் வந்து சீல்டு பண்ணி வச்சுருக்காங்க.
அதிகப்படியான.
தேன் இருக்குது, அதாவது முட்டைகளை விட வந்துட்டு தேன் வந்து அதிகமாக இருக்குது, பார்த்தா தெரியும். இது ஃபுல்லாக தேன், கீழே இருக்கிறது ஃபுல்லாக அந்த முட்டைகளோட சேர்த்து இருக்குது. நம்ம இப்போ இதுலேருந்து ஒரு மூணு சட்டத்தை அங்கேயே மாற்றி வைக்க போகிறோம். அதாவது நம்ம நினைக்கிறது என்ன அப்படின்னா தேன் அறையில் மட்டும்தான் தேன் இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம நினைப்போம். அப்படி கிடையாது. அதாவது புழு அறையில் வந்துட்டு ஃபஸ்ட்டு அந்த ஃப்ரேமுக்கு கீழே பார்த்தோம் அப்படின்னா நமக்கு தேன் தான் இருக்கும். சரியா? அந்த தேனுக்கு அப்புறம் தான் வந்து முட்டைகள்லாம் வந்துட்டு கீழே இருக்கும். இதை பார்த்தாவே தெரியும் உங்களுக்கு. ஈக்கெல்லாம் எவ்வளோ ஆக்டிவாக இருக்குது பார்த்தீங்களா? முட்டைகள் எவ்வளோ முட்டைகள் இருக்குன்னு பார்த்தீங்களா? ரொம்ப பொறுமையாக வந்து ஒவ்வொரு அடையாக வந்து நம்ம இடம் மாற்றுறோம். இப்போ என்ன ஆகுது அப்படின்னா இது தனி வந்து ஒரு காலனியாக வந்துட்டு உருவாக போகுது.
இதில் பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா எல்லாத்துலேயுமே வந்துட்டு நல்லா ஃபுல்லாக தேன் வந்து மேலே சீல்டு வச்சு வச்சிருக்கு. இது ஃபுல்லாக வந்து மழை காலத்தை அவங்க சமாளிக்கிறதுக்காக தேனை வந்து சேர்த்து வச்சுருக்காங்க. பார்த்தா தெரியும் உங்களுக்கு. இப்போ வந்து இதுலேருந்து மூணு சட்டத்தை வந்து நான் எடுத்து வச்சுட்டேன். இதில் வந்து ராணி தேனிக்கான முட்டையோ இல்லை எதையுமே நான் வந்து உங்களுக்கு இது பண்ணலை. ராணி தேனியை எடுத்து பார்க்கறது இந்த மாதிரி எதையுமே செய்யலை. வெறுமனே வந்துட்டு இந்த முட்டைகள் இருக்குது, உள்ளே வந்து லார்வா அந்த இதெல்லாம் இப்போ வந்து இதை பார்த்தோம் அப்படின்னா இந்த அடைகள் வந்து கருப்பாக மாறிடுச்சு. இப்போ இந்த கருப்பாக மாறுது அப்படின்னா இதுக்கப்புறம் வந்து இதில் வந்து ராணி தேனி முட்டை வைக்குமான்றது சந்தேகம். அப்போ வந்து என்ன பண்ணிடணும் அப்படின்னா இப்போவே வந்து நம்ம இதை வந்து மூணு சட்டங்களை வந்து பிரிச்சிடணும். அப்போ வந்து இதில் காலியாக இருக்க மூணு சட்டங்கள்ல வந்து இனி புதுசாக வந்து அடைகள் கட்டும். அப்படி கட்டுறப்ப என்ன ஆகும் அப்படின்னா இந்த புதுசாக கட்டக்கூடிய அடைகள்ல வந்து ராணி தேனி முட்டை வைக்க ஆரம்பிச்சிடும். அந்த கூடும் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். இப்படியே நம்ம இதை ப எடுக்காமலே விட்டுட்டோம், இது கருப்பாயிருச்சு அப்படின்னா இதுல ராணி தேனி முட்டை வைக்காது, அந்த கூட்டை விட்டு ஈக்கெல்லாம் சீக்கிரமே ஓடி போயிடும். அப்படி இல்லை அப்படின்னா வேக்ஸ் மாத்து வந்துடும். இந்த மாதிரி பல பிரச்சனைகள் இருக்கு. அதனால வந்துட்டு ஒன்று நம்ம இதை செட்டு பிரிக்கணும், அப்படி இல்லை அப்படின்னா இந்த வேக்ஸை வந்து அடைகளை வந்து நம்ம எடுக்கணும், கட் பண்ணி எடு. இப்போ வந்துட்டு இங்கே மூணு சட்டங்கள் இருக்கு. பிரிச்ச பெட்டி பிங்க் கலர்ல இருக்கு இல்லையா, இதுல வந்துட்டு ஈக்கள் வந்து குறைவா இருக்கு. அப்ப ஈக்கள் குறைவா இருக்க பெட்டியை வந்து நம்ம இங்க வச்சிடறோம். அப்ப என்ன ஆகும் அப்படின்னா வெளியே பறந்து போன ஈக்கள் வந்து எங்கே வருவாங்க அப்படின்னா பழைய இடத்துல உள்ள கூட்டுக்கு வருவாங்க. அதாவது இப்ப நம்ம பிரிச்சு வச்சிருக்க ஈ குறைவா இருக்க பெட்டியை நம்ம இங்க வச்சிடறோம். அப்ப ஈக்கள் ஃபுல்லா நேரா வந்து இங்க பழைய பெட்டிக்கு வந்துருவாங்க. அப்ப இங்க இருக்க இந்த பழைய பெட்டி என்ன செய்யறோம் அப்படின்னா இடம் மாத்திடுறோம். அதாவது ஈக்கள் அதிகமா இருக்க பெட்டியை தூக்கிட்டு போய் வேற எங்கேயாவது, அதாவது ஒரு ஒரு கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் வந்து நம்ம கொண்டு போய் அந்த பக்கம் வச்சிடறோம். சரியா? ஆறு சட்டங்களும் ஃபுல்லா இருக்கு. இப்ப இந்த பெட்டியில வந்து மூணு சட்டங்கள், அதாவது இதுல இருந்து வந்து மூணு சட்டங்கள் வந்து எம்டி காலி சட்டங்களை வந்து இதுல வைக்க போறேன். அதாவது அடுத்து ஈக்கள் வந்து இந்த மூணு சட்டங்கள்லையும் வந்து அடைய கட்டணும் இல்லையா, அதுக்காக வந்துட்டு நம்ம வந்துட்டு இதுல வந்துட்டு இந்த காலியா இருக்க சட்டங்களை வந்து உள்ள கொண்டு வந்து வைக்கிறோம். இப்போ பார்த்துட்டோம் அப்படின்னா இதுலயும் ஆறு சட்டங்கள் வந்துடுது, இதுலயும் ஆறு சட்டங்கள் வந்துடுது. இப்போ வந்து நம்ம பெட்டியை வந்துட்டு பழையபடி இருந்த நிலைக்கு கொண்டு போய் மேலே வைக்க போறோம். சரியா? பிரிக்கப்பட்ட பெட்டியில வந்து ஈக்களோட அளவு வந்து குறைவா இருக்கு. அப்ப இதுல இருந்து கொஞ்சம் ஈக்களை நம்ம வந்து அங்கே எடுத்து விட போறோம். பார்த்தா தெரியும் அதிகப்படியான ஈக்கள் இருக்கு இல்லையா, இதுல இருந்து கொஞ்சம் ஈக்களை வந்து என்ன பண்றோம் அப்படின்னா அந்த பிரிக்கிற பிங்க் கலர் பெட்டி இருக்கு இல்லையா, இந்த இதுக்கு வந்துட்டு கொஞ்சம் விட போறோம். அதாவது பெட்டிகளை வந்து இடம் பெட்டியிலேருந்து ஈக்களை வந்து இடம் மாத்துறோம்.
இதுக்கு நம்ம வந்து ஸ்மோக்கர் வந்து பெரும்பகுதி வந்து பயன்படுத்துறது கிடையாது. ஏன் அப்படின்னா ஈக்கள் வந்து அவங்களோட வேலையை அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இதுல வந்து நம்ம தேவைக்காக வந்து அவங்கள ரொம்பவும் துன்புறுத்தக்கூடாதுன்றதுக்காக வந்து நம்ம வந்து ஸ்மோக்கர் வந்து பயன்படுத்துறது கிடையாது. ஏன்னா இது ஃபுல்லாவே வந்துட்டு தேன் தான். நல்லா தேன் வந்து சீல்டு பண்ணி வச்சிருக்க, சீல்டு பண்ண போறாங்க, சீல்டு பண்ற கண்டிஷன்ல இருக்கு. அப்படி உள்ள பெட்டியை தான் வந்து நம்ம இப்போ வந்து பிரிச்சிருக்கோம். பார்த்தீங்க அப்படின்னா இது ஃபுல்லாக வந்து தேக்கு மரத்துல கிடைச்ச பூக்கள்லேருந்து கிடைச்ச தேன் இது வந்து. இதை வந்து நம்ம இப்போ பிரிச்சிட்டோம். பார்த்தோம் அப்படின்னா இந்த ஈக்கள் ஃபுல்லாக மெதுவாக இறங்கி உள்ளே போய்கிட்டு இருக்காங்க. இதில் காட்டு. இப்போ என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா இங்கே இருந்த பழையபடி அந்த பெட்டியை இந்த இடத்துல வச்சுட்டோம். சரியா? இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா இந்த இடத்துல இந்த பெட்டி ரொம்ப நாளாக இருந்த பெட்டி, இந்த பெட்டியை வந்து இடம் மாத்துறோம். இந்த பெட்டியை எடுத்துட்டு, அதாவது ஈக்கள் குறைவா, இப்போ இந்த பெட்டியில வந்து ஈக்கள் வந்து அதிகப்படியான ஈக்கள் இருக்கு. அதனால இந்த பெட்டியை வந்து நம்ம வேற இடத்துக்கு கொண்டுட்டு போறோம். இதுல வந்து குறைவான ஈக்கள் இருக்கு. அப்ப இதுல இருக்க புழு அறையை மட்டும் இங்க நம்ம கட்டி வைக்க போறோம், செட் பண்ணி வைக்க போறோம். இப்ப இதுல உங்களுக்கு சந்தேகம் வரலாம், அதாவது ஆஹ் இதுல ஈ குறைவா இருக்கே, இந்த பெட்டி இங்க வைக்கிறீங்களே அப்படின்னு சொல்லி கேட்கலாம். அதாவது வெளியே பறந்து போன ஈக்கள் இருக்குல்ல, அந்த ஈக்கள் ஃபுல்லாவே வந்து இந்த கூட்டுக்கு வந்துருவாங்க. அப்படி வர்றப்ப வந்து இந்த கூட்டுக்கு வந்து போதுங்கிற அளவு ஈ கிடைச்சிரும். இப்ப வந்து காலை வேளையில நம்ம பெட்டியை பிரிக்கிறோம். அப்ப மாலை வேளையில ஈக்கள் ஃபுல்லா இங்க வருது அப்படின்னா இந்த பெட்டிக்கு தேவையான ஈக்கள் வந்து இங்க வந்து சேர்ந்துரும். அதாவது ஆக்டிவா உள்ள தேன் எடுக்கக்கூடிய ஈக்கள் ஃபுல்லா இதுல வந்துருவாங்க. ரொம்ப சீக்கிரமா வந்து இதுல வந்து அடை கட்டுறதை வந்து நம்ம அடுத்தடுத்த வீடியோல வந்து பார்க்க போறோம். இந்த பெட்டியிலேருந்து தேன் எடுத்து உங்ககிட்ட, அதாவது ஏ டு இசட் இந்த பெட்டியிலேருந்து நம்ம பார்க்க போறோம். உடனே அந்த பெட்டியை வந்து எங்கே கொண்டு போறோம் அப்படின்னா ஒரு ஒரு கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் வந்துட்டு கொண்டு போறோம். ஏன் இங்கே பக்கத்துல வைக்கக்கூடாது அப்படின்னா, பக்கத்துல வச்சோம் அப்படின்னா அந்த ரெண்டு ஈக்கள் கம்யூனிகேட் பண்ணிக்கிறது, ஒரே பெட்டியில உள்ள ஈக்களை ரெண்டா பிரிக்கிறோம். அப்ப அந்த ரெண்டு ஈக்களும் சந்திச்சுக்கிறது அப்படின்னா ராணியை தேடி அந்த கூட்டுல உள்ள ஈக்கள் ஃபுல்லா இந்த கூட்டுக்கு வந்துடும். அந்த மாதிரி வந்துருச்சு அப்படின்னா அந்த கூட்டுல வெறும் அதாவது இந்த சட்டங்கள் மட்டும் அடைகள் மட்டுமே இருக்கும், எல்லா ஈக்களும் இங்கே வந்துடும். அந்த மாதிரி வரக்கூடாது அப்படின்றக்காக தான் வந்து ஒரு கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் வந்து நம்ம பெட்டியில வைக்கிறோம். இப்ப எத்தனை நாளைக்கு வைக்கிறோம் அப்படின்னா வெறும் மூணு நாள் வச்சா போதும். மூணு நாள்ல வந்து அங்கே வந்து புது ராணியை உருவாக்குறதுக்கான வேலைகள் நடந்துரும். புது புது ராணி எப்படி உருவாக்கும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அங்கே வந்து முட்டைகள் இருக்கும். அதாவது ஒரு நாள் முட்டைகள் இருக்கும் இல்லையா, அந்த ஒரு நாள் முட்டைகளுக்கு வந்து ராயல் ஜெல்லியை கொடுத்து ரொம்ப வேகமா வந்து புது ராணியை உருவாக்குறதுக்கான வேலை நடந்துரும். அப்ப புது ராணி உருவாகுற வரைக்கும் நமக்கு அதுதான் கூடு அப்படின்ற மாதிரி ஈக்களும் அந்த கூட்டை விட்டு வெளியே போயிட மாட்டாங்க. அப்ப இந்த மூணு நாள் மட்டும் நம்ம பெட்டியை வந்து வெளியே கொண்டு போய் வச்சு நம்ம பராமரிக்க போறோம். அதுக்கப்புறம் திரும்ப இங்கே தான் கொண்டு வர போறோம். சரியா? இப்போ வந்து இந்த பெட்டியை நம்ம கட்டி வச்சிடலாம். ஸ்டாண்டோட சேர்த்து இந்த பெட்டியை நம்ம வந்து கட்டிட்டோம். இந்த பறந்து போன ஈக்கள்லாம் என்ன பண்ணும் அப்படின்னா இந்த பெட்டிக்கிட்ட வந்து கொஞ்சம் தயக்கத்தோடவே வந்து சுத்திக்கிட்டே இருக்கும். ஏன் அப்படின்னா இங்க இருந்தது வந்து பெயிண்ட் பெயிண்ட் அடிக்காத வந்து பெட்டி. ஆனா இங்க இப்ப நம்ம வச்சிருக்க வச்சிருக்கிறது வந்து பிங்க் கலர்ல பெயிண்ட் அடிச்சிருக்கு. அதனால ஒரு டவுட்லயே சுத்திக்கிட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் ஈக்கள் வந்து ஒண்ணு ஒண்ணா உள்ள போயிட்டு இந்த கூட்டுல வந்து சேர்ந்துக்கிறோம். சரியா? இப்ப இந்த பெட்டியை வந்து நம்ம இடமாத்தி வேற இடத்துக்கு கொண்டு போக போறோம். இந்த பிரிச்ச பெட்டியை இது வந்து தேனறை, அதுக்குள்ள சட்டங்கள் இது வந்து நமக்கு இப்போதைக்கு வைக்க வேண்டியதில்லை. அந்த மூணு சட்டமும் கட்டி முடிச்சதுக்கு அப்புறம் தான் வந்து நம்ம தேனறையை அதுக்கு மேல வந்து வைக்க போறோம். இப்போ வந்து இது காலியா தான் இருக்கு. சும்மா ஆஹ் வீட்டுல வச்சு பராமரிக்க போறோம். அதுக்கப்புறம் வந்தா அந்த மூணு அடைகள் காலியா இருக்க மூணு அடைகளும் கட்டினதுக்கு அப்புறம் தான் இந்த தேனறையை நம்ம இங்கே வைக்க போறோம்.